First news Varalaxmi Sarathkumar பத்தின நியூஸ் தான். ஸோ சரத்குமாரோட மகள் அதையும் தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா போடா போடி படத்து மூலமா tamil cinema இண்டஸ்ட்ரிக்கு அறிமுகமாகி சூப்பர் டூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா நிறைய படங்கள் வில்லியாகவும் ஒரு கேரக்டர் ரோலும் ஹீரோயினாவும் பண்ணிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு தனி செட் ஆஃப் ஃபேன்ஸ் எப்பவுமே இருந்துட்டே இருப்பாங்க. அந்த வகையில் அவங்களோட நடிப்புக்கு ஃபேன்ஸ் விட அவங்களோட போல்டான பேச்சுக்கு ஃபேன்ஸ் தான் அதிகம் அப்படின்னு சொல்ல முடியும். ஸோ காஸ்டிங் கோச் பிரச்சனையாகட்டும், பொண்ணுங்களுக்கான எந்த பிரச்சனையாகட்டும் ரொம்ப போல்டாக அவங்க மனசுல தோன்றதை பட்டு பட்டுன்னு பேசிட்டே இருப்பாங்க. ஸோ அதனாலே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு தனி ஃபேன் பேஸ் இருக்கு அப்படின்னு சொல்ல முடியும். ஸோ அந்த நிலையில ரீசெண்டாக velvet nagaram அப்படிங்கிற படத்தை நடிச்சிருந்தாங்க. ஸோ அதுக்கான ப்ரமோஷன்ஸ் நிறைய பண்ணியிருந்தாங்க, நிறைய இன்டர்வியூஸ் கொடுத்திருந்தாங்க. ஸோ அதோட ப்ரமோஷன்ஸ்க்காக ஒரு ட்வீட் வந்து பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த ட்வீட்டு கீழே கன்னியாகுமரி சார்ந்த அஜித் ரசிகர் ஒருத்தர் வந்து என்ன ஆண்டி உங்களுக்கு முப்பத்தஞ்சு வயசு இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ண அந்த கமெண்ட்டை நம்ம varalakshmi sarathkumar பார்த்து ஒரு ரிப்ளை கமெண்ட்டை கொடுத்திருந்தாங்க. ஸோ என்ன சொல்லியிருந்தாங்கன்னா அவங்க ரொம்ப கேஷுவலா கூலா டென்ஷனே ஆகாம ஆமா அங்கிள் உங்களுக்கு அதுல ஏதாவது பிரச்சனை இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டாங்க. ஸோ அதை பார்த்து அந்த பையன் வந்து திருப்பி ஒரு கமெண்ட் வந்து பண்ணியிருந்தாங்க. ஸோ என்ன பண்ணியிருந்தாங்கன்னா எனக்கு இருபத்தாறு வயசு தான் ஆகுது, நான் ஒன்றும் அங்கிள் கிடையாது அப்படின்னு கமெண்ட் பண்ணேன். அதுக்கு கீழே நிறைய கமெண்ட்ஸ் வந்தது, நீங்க மட்டும் உங்களை ஆண்டின்னு கூப்பிடலாம், அவங்க உங்களை அங்கிள்னு கூப்பிடக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கமெண்ட்ஸ் வந்து ஒரு பெரிய டாக்காவே மாறிடுச்சு அப்படின்னு சொல்ல முடியும். ஸோ வரலட்சுமி பொறுத்த வரைக்கும் மனசு தொடர்ந்து பட்டுன்னு பேசிடுவாங்க. ஸோ நீங்க கலாய்ச்சா திருப்பி கலாய்ச்சிடுவாங்க, அதுல டவுட்டே கிடையாது. அந்த வகையில பாத்தீங்கன்னா யாருமே வந்துட்டு வயசு வச்சோ இல்ல அவங்களோட ஸ்ட்ரக்சர்ஸோ இல்ல ஃபேஸ் வச்சோ பாடி ஷேம் பண்றதுல கிண்டல் பண்றதுல எதுவுமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப தப்பான விஷயம். ஸோ இதுக்கு மேல யாரும் பண்ணாதீங்க அப்படிங்கிறத சொல்லிட்டு நம்ம தொடர்ந்து நெக்ஸ்ட் நியூஸ்க்கு போயிடலாம். ஸோ நெக்ஸ்ட் நியூஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே தெரியும் டிடி அப்படிங்கிறவங்க ஒரு பயங்கரமான ஃபேமஸான தொகுப்பாளினி. ஹீரோ ஹீரோயின்ஸ்க்கு எவ்வளோ பெரிய ஃபேன் பேஸ் இருக்கும் அவ்வளோ பெரிய ஃபேன் பேஸ் வந்து டிடிக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அண்ட் தொடர்ந்து இன்னும் நிறைய ஷோஸ் ஹோஸ்ட் பண்ணி பயங்கரமான ட்ரெண்டிங்ல இருக்காங்க அப்படின்னே சொல்ல முடியும். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா உங்க ஸ்கூல் ஃப்ரெண்ட் ஒருத்தங்களை காதலிச்சு திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ அந்த திருமண வாழ்க்கை வந்துட்டு ஒரு வருஷம் கூட நீடிக்கல அப்படின்னு சொல்ல முடியும். அன்பார்ச்சுனேட்லி ஒன் இயர்லேயே அவங்க டைவோர்ஸ் வாங்கிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட ஹஸ்பண்ட், அதாங்க டிடி ஹஸ்பண்ட் தான் அவங்க சைட்ல இருந்து டைவோர்ஸ்க்கான நிறைய ரீசன்ஸ் எடுத்து வச்சாங்க. இந்த மாதிரி ஆக்டர்ஸோட இல்லீகல் ரிலேஷன்ஷிப்ல இருக்காங்க, அது மட்டும் இல்லாம நைட் பார்ட்டிஸ் அப்பப்போ போயிடுறாங்க, ஸோ அது எங்க ஃபேமிலிக்கு செட் ஆகாது, குழந்தை பெற்றுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தரப்புல இருந்து நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணியிருந்தாங்க. டிடி வந்து அப்பவும் அதை மறுக்கவோ இல்லை எதிர்த்து பேசவோ இல்லை அவங்க தரப்புல இந்த விஷயங்களோ எதுவுமே சொல்லவே இல்லை. ரொம்ப வருடங்களாவே அவங்க டிவோர்ஸ்க்கான காரணமும் அதுக்கான பின்னணி வந்து பாத்தீங்கன்னா அமைதி காத்துட்டு இந்த டிடி இப்போ ரீசெண்டா ஒரு இன்டர்வியூல டிவோர்ஸ்க்கான விஷயம் பத்தி பேசியிருக்காங்க வாயை திறந்து ஃபர்ஸ்ட் டைமா. ஸோ என்ன சொல்லிருக்காங்க அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ஒருவர் மீது ஒருவர் அதிகமான அன்பு வச்சா அந்த அன்பே ஒரு நாள் அவங்களை பிரிச்சிடும் அப்படிதான் என் வாழ்க்கையிலும் நடந்துச்சு. அதிக அன்பினால் வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுத்து தான் போகணுமே தவிர விட்டுட்டு போக கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ கேட்க அடே கவிதை கவிதை அப்படின்னு மாதிரி இருந்தாலும் எவ்வளவு ஒரு மன கஷ்டமும் சங்கட்டமும் வந்து அப்படி சொல்லியிருப்பாங்க இல்லையா. ஸோ ஒரு புறம் மட்டுமே நம்ம எல்லாமே கேட்டிருப்போம், இன்னொரு புறம் என்ன அப்படின்னு நமக்கு தெரியவே இல்லை. இருந்தாலும் அவங்க இவ்வளவு தூரம் சங்கடப்படுறாங்க அப்படின்னு நல்லாவே தெரியுது. இருந்தாலும் கவலையப்படாத நீட்டி, உங்களுக்கான ஃபேன் பேஸ் உங்களுக்கான கெரியர் எப்போதுமே உங்களை ஃபார்வர்ட் கொண்டு போயிட்டே இருக்கும். And all the very best, we looking forward for more more from you அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய பெரிய கங்க்ராச்சுலேஷன் சொல்லிக்கலாம். Because இவ்வளோ தூரம் டிராவல் பண்ணி வந்திருக்காங்க சினிமா இண்டஸ்ட்ரியில அவங்க மட்டும் நிறைய படங்கள் பண்ணணும், இதுக்கப்புறம் நிறைய ஷோஸ் ஹோஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய வாழ்த்துக்கள் சொல்லிட்டு மறக்காம ரெடி ஃபேன்ஸ் எல்லாம் இருக்கீங்கன்னா அவங்க தொகுத்து வாங்க உங்களோட ஃபேவரட்டான ஷோ என்னங்கிறது மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Until then, bye from Swathi Krishnan.